அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. பட்டினத்தாரோட பாடல்களை வாசித்து கருத்துக்களை சிந்தனை செஞ்சுட்டு வந்துருக்கோம். அதை தொடர்ச்சி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். மாத்தா நவத்தையும் மாயாபுரியின் மயக்கத்தையும் நீர்த்தர் தமக்கொரு நிட்டையுண்டோ நித்தன் அன்பு கொண்டு வேர்த்தால் குளித்து பசித்தால் புசித்து விழிதுயின்று பார்த்தால் உலகத்தவர் போல் இருப்பர் பற்று அற்றவரே அப்படிங்கிறார். அதாவது தேவலோக பொருட்களையும் உடலால் விளையும் மயக்கத்தையும் வெறுத்து துறவு மேற்கொண்டவர்களுக்கு நிஷ்டை ஒன்று உண்டா? இருவகை பற்றுகளையும் ஒழித்தவர்கள் சிவன் மீது அன்பு வைத்த வியர்த்தத்தால் குளித்து பசி எடுத்தால் உண்டு உறங்கி பிறர் பார்த்தால் உலகத்து மக்களைப் போல் இருப்பார்கள் அப்படிங்கிறார். அடுத்த பாடல். ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றென்றிரு மனமே உனக்கே உபதேசம் இதே அப்படிங்கிறார். அதாவது மனமே, தெய்வம் ஒன்று உண்டு என்று நம்பி இரு. உயர்ந்த செல்வங்கள் எல்லாம் நிரந்தரம் அல்ல. பசித்தவர்களை இரக்கத்துடன் பார். நல்ல தர்மத்தை நட்பு என்று ஏற்றுக்கொள். இறைவன் விதித்தபடி இவ்வளவு கிடைத்தது என்று திருப்தி அடை. இதுவே உனக்கு நான் செய்யும் உபதேசம் அப்படிங்கிறார். அதாவது ஒன்று இருக்குன்னு நினை, கடவுள் தான் இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கோ. நான் உனக்கு செய்யற கடவுள் உனக்கு கொடுக்கறத வந்து ஏற்றுக்கிட்டு திருப்தி அடை, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாத. இதுதான் நான் உனக்கு செய்கிற உபதேசம் அப்படின்னு பட்டினத்தார் சொல்கிறார். அடுத்த பாடல். நாட்டமென் மேரேயிரு சர்க்குரு பாதத்தை நம்பு பொருள் பொம்மால் ஆட்டமென் ரேயிரு பொல்லா உடலை அடர்ந்த சத்தை கூட்டமென்றேயிரு சுற்றத்தை வாழ்வை குடல் கவங்கலீர் ஓட்டமென்றே இரு நெஞ்சே உனக்கு உபதேசம் இதே அப்படிங்கிறார். அதாவது குருவின் திருவடியை உயர்ந்தது என்று கருது, உறுதியுடன் நம்பு. உடம்பை உடம்பை பதுமை ஆட்டம் என்று நினை, சொந்தங்கள் நெருங்கிய சந்தை கூடம் என்று நினை, உலக வாழ்க்கை குடம் சாய்ந்த நீரோட்டம் என்று நினை. இதுவே நான் உனக்கு செய்யும் உபதேசம் அப்படிங்கிறார். அடுத்த பாடல். என் செயலாவது யாதொன்றும் இல்லை இனி தெய்வமே உன் செயலே என்றில்லை உணரப்பெற்றேன். இந்த ஊனெடுத்து பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனமே வந்து மூண்டதுவே அப்படிங்கிறார். அதாவது இறைவா, உனக்கு அடிமையான பின்பு என்னால் உனக்கு ஆவது ஒன்றும் இல்லை, எல்லாமும் உன் திருவருள் செயலே. இந்த உடல் எடுத்த பின்னர் எனது தீவினை ஒன்றும் இல்லை, முற்பிறவியில் செய்த தீவினைகள் இப்போது வந்து சேர்ந்தது அப்படிங்கிறார். அடுத்த பாடல். திருவேடமாகி தெருவில் பயின்றென்றனை தேடி வந்த பரிவாக பிச்சை பகருமென் ராணை பதம் பணிந்தேன். கருவாகும் ஏத கடற்கரை மேவ கருதும் என்னை உருவாகி கொள்ள வல்லோ இங்ஙனவே கச்சி இங்ஙனவே சிறந்தது உற்றதுவே அப்படிங்கிற. அதாவது சிவ வேடத்துடன் வீதியில் திரியும் என்னை தேடி வந்து பிச்சையிடு என்று சொன்ன குருவின் திருவடியை வணங்கினேன். கருவாய் துன்பக் கரக்கரையில் அடைய இருந்த சிவ சிறியவனை சிவபெருமான் தன் உருமா உருவமாக்கி எழுந்தருளி வந்தான் அப்படிங்கிறார். அடுத்த பாடல். விட்டேன் உலக விரும்பேன் இருவினை வீணுருடேன் கிட்டேன் அவர் உரை கேட்டும் இரேன் மெய் கெடாத நிலை தொட்டேன் சுகதுக்கம் அகற்றுவிட்டேன் தொல்லை தான் மறைக்கும் எட்டேன் எனும்பரம் என்னிடத்தே வந்து இங்கு எய்தியதே அப்படிங்கிறார். அதாவது நான்கு வேதங்களுக்கும் வேதங்களும் அறிந்தேன் என்னும் மேலான பொருள் என்னிடம் வந்து பொருந்தியது. உலக ஆசையை விட்டேன், பாவ புண்ணியத்தால் ஆசை வைக்க மாட்டேன், பலனற்றவர்களிடம் நெருங்க மாட்டேன், அவர்கள் சொல்வதையும் கேட்க மாட்டேன், உயர்ந்த நிலையை படித்து விட்டேன், இன்ப துன்பங்களை விட்டு விட்டேன் அப்படிங்கிறார். அடுத்த பாடல். அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவத்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வியப்பொன்று கண்டேன். வட்டாகி செம்மதி போல் பாலூரல் உண்டு மகிழ்ந்திருக்க எட்டாத பேரின்பம் என்னை விழுங்கி இருக்கின்றதே அப்படிங்கிறார். அதாவது அஷ்டாங்க யோகத்தையும் ஆதாரம் அறையும் அவஸ்தை ஐந்தையும் விட்டு பரவெளியில் ஒரு அற்புதத்தை கண்டேன். வண்டு தேனை உண்பது போல சந்திரக்கலை பொழியும் ஞான அமிர்தத்தை பருகி மகிழ்ந்திருக்க பேரானந்தம் என்னை விழுங்கியிருந்தது அப்படிங்கிறார். அடுத்த பாடல். எரி எனக்கென்னும் புழுவோ எனக்கென்னும் இது மண்ணும் சரியெனக்கென்னும் பருந்தோ எனக்கென்னும் தான் புசிக்க நரியெனக்கென்னும் புண்ணாய் எனக்கென்றும் இந்நாருடலை பிரியமுடன் வளர்த்தேன் இதனால் என்ன பேறு எனக்கே அப்படிங்கிறார். அதாவது நாற்றம் எடுத்த இந்த உடம்பை நெருப்பு என கூறியது என்றும் சொல்லும், புழு என கூறியது என்று சொல்லும், மண் எனக்கு ஆதாரம் என்று சொல்லும், பருந்து என்னுடைய உணவு என்றும் சொல்லும், நரி நானே உண்பேன் என்று சொல்லும், நாய் எனக்குரியது என்று சொல்லும். இந்த உண்மையை உணராமல் இந்த உடம்பை வளர்த்து எனக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்குறார். அதாவது இந்த உடம்பை வந்து இந்த நாத்தம் பிடிச்ச உடம்பு செத்துருச்சு அப்படின்னா இந்த உடம்பு புழு வந்து தனக்கு சொந்தம் அப்படிங்குதாமா, மண்ணும் எனக்கு சொந்தம் அப்படிங்குதாமா, பருந்து தனக்கு சொந்தங்குதாமா, நரி எனக்கு சொந்தங்குதாமா, நாய் எனக்கு சொந்தங்குதாமா. ஆனால் இந்த உண்மையை உணராமல் இந்த உடம்பை வந்து நான் வளர்க்கணும்னு சுற்றிட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி கேட்குறார். அடுத்த பாடல். அண்ணல் தன் வீதி அரசிறப்பாகும் அணிபடையோர் நன்னொரு நாளொன்பதாம் அவர் ஏவலும் நன்னும் இவ்வூர் துண்ணன் பசிக்கு மடை பள்ளியான் சுகமெல்லாம் எண்ணிலி காலம் அவமே விடுத்தனம் எண்ணிறதே எண்ணரிதே அப்படிங்கிறார். அதாவது பிராணன் வரும் வழி ஆத்மாவின் அரசாட்சியாகும். சேனை வீரர்கள் அறுபத்தி அறுவர் அவர் பணியும் செய்வார். இந்த உடலாகிய ஊர் பசிக்கு சமையல் சாடையாகும். இன்பங்கள் எல்லாவற்றையும் பலகாலம் ஒழித்து விட்டோம், அது அளவிட முடியாதது அப்படிங்கிறார். அடுத்த பாடல்.
என் பெற்ற தாயாரும் என்னை பிணமென்று இகழ்ந்து விட்டார். பொன் பெற்ற மாதரும் போமென்று சொல்லி புலம்பி விட்டார். கொன்பெற்ற மைந்தரும் பின்வலம் வந்து குடம் உடைத்தார். உன்பற்ற ஒழிய ஒருபற்றும் இல்லை உடையவனே. என்னை பெற்ற தாயாரும் என்னை பிணம் என்றாள். என்னிடம் பொருள் பெற்ற மனைவியும் பிணத்தும் துங்கி தூக்கி கொண்டு போகங் போங்கள் என்று அழுது ஓய்ந்தாள். என் பிள்ளைகளும் சுற்றி வந்து குடத்தை உடைத்து விட்டார்கள். தேவாதி தேவா, உன்னை தவிர எனக்கு வேறு ஒன்றின் மீது பற்று இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது பெத்த தாய் வந்து என்னை பணம்னு சொல்லி ஒதுக்கிட்டா, என்னோட பொருள் இல்லாத மனைவி என்னைய பணத்தை தூக்கி வீசுங்க அப்படின்ட்டா, என்னோட பிள்ளைங்க எல்லாருமே சுற்றி வந்து குடத்தை தூக்கி வீசிட்டாங்க. தேவாதி தேவா, உன்னை தவிர இந்த உலகத்தில் எனக்கு வேறு ஒன்றுமே பற்று இல்லையே அப்படிங்கிறார். அடுத்த பாடல். கரையற்ற பல்லும் கரித்துணி ஆடையும் கள்ளமின்றி பொறையுற்ற நெஞ்சமும் பொல்லாத ஊனும் புறத்திண்ணையும் தரையுற்ற கிடப்பும் இறந்துண்ணும் ஓடும் சகமறிய குறைவற்ற செல்வமென்றேகால மாமறை கூப்பிடுமே அப்படிங்கிறார். அழுக்கில்லாத பற்களும் கரித்துணி ஆடையும் பொறுமையான மனமும் சுவையில்லாத உணவும் தரையில் படுக்கையும் பிச்சை எடுக்க உணவும் திருவோடும் குறையில்லாத வேதம் என்று வேதங்கள் முழங்கும் அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் சொல்றார். நம்ம நாளைக்கு இதோட தொடர்ச்சியை சிந்தனை செஞ்சு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.